மக்களே எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே ஸ்கிப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு ஸ்கிப் பண்ணி பண்ணுறீங்க, அப்படி கூட வேலைக்கு அப்படிங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் கேளுங்க. வெறும் ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளே தான் இந்த வீடியோ இருக்க போது. ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. தற்போது இலங்கைக்கு தென்கிழக்கே 700 கிலோமீட்டர் அப்பால் காற்றழுத்த தாழ்வு பகுதி, பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது நிலை கொண்டிருக்கிறது. இது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தீவிரமடைந்து இலங்கை மற்றும் டெல்டா நோக்கி வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வட இலங்கையை கரை கடப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வட இலங்கையில் ஒரு புயல் வந்து கரை கிடக்குது அப்படின்னா கண்டிப்பாக டெல்டாவிற்கு மழை பாதிப்பு தெரியுது. டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் அதிகமான பாதிப்பு என்றால் அது வந்து ஒரு மழை பாதிப்பு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சிறிய வெள்ளப்பெருக்கு கூட ஏற்படலாம். டெல்டா மாவட்ட மக்களே, நான் வந்து இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் வந்து எப்போதுமே நான் உண்மையை மட்டும் தான் சொல்லுவேன், சரிங்களா? டெல்டாவிற்கு மழை பாதிப்பிற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா என்னால் சொல்லவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் எல்லோரும் இப்போதைக்கு மழை வேண்டாம்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஓரளவிற்கு பயிர் வந்து கொஞ்சம் அறுத்துட்டு இன்னொரு இது போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வயலெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு அப்படியே வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த சீசனில் மழை பெஞ்சால் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் நம்ம மழை எதிர்கொள்ள ரெடியாக இருப்போம். நீர்நிலைகள் தூர்வாரும் பணிகள் எல்லாமே எல்லாருமே செஞ்சுருங்க. மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பாக எடுத்துருங்க. டெல்டா மாவட்டங்களுக்கு ஏரிகள் குளங்கள் நிரம்பும் அளவிற்கு கன மிக அதிகன மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. சென்னை, திருவள்ளூர் வட மாவட்டங்களுக்கு விட்டு விட்டு கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. தருமபுரி, கிருஷ்ணகிரி மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஈரோடு மற்றும் நீலகிரி வரைக்கும் மழை முன்னேற்றம் அடைந்து மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்கள் முழுவதும் கண்டிப்பாக மழை உறுதி. திருச்சி, தஞ்சாவூர் இங்கெல்லாம் மழை பாதிப்பு அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல், மதுரை, சிவகாசி, ராமநாதபுரம் மற்றும் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதும் கண்டிப்பாக கன மிக கனமழை, அதிக கனமழை கண்டிப்பாக ரெட் அலர்ட் கண்டிப்பாக அறிவிக்கப்படுங்க. டெல்டா மாவட்ட மக்கள் நான் சொல்லவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் முழுவதும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரிக்கு தெற்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப பாதுகாப்பாக இருங்க. நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த அறிக்கை வந்துகிட்டு இருக்குது, தொடர்ந்து பாருங்கள். இது புயலாக மாறினால் சிறு புயலாக மாறி நமக்கு அதிகமான மழை தரக்கூடிய ஒரு சிஸ்டமாக இது அமையப்போகுது. நன்றி, வணக்கம்.